Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் கல்லணை மகளிர் மேல்நிலை பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டியை 705 மாணவிகளுக்கு நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் வழங்கி தமிழகத்தில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் கல்வி மேம்பாட்டிற்காக பல்வேறு திட்டங்களை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் செயல்படுத்தி வருவதாகவும், பள்ளி மாணவ மாணவிகள் மட்டுமல்ல மகளிரும் தன்னம்பிக்கையோடு தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு மகளிர் உரிமை தொகையை வழங்கி இந்தியாவில் முன்மாதிரி தமிழகத்தை வழிநடத்தி செல்கிறார் நமது முதல்வர் மு.க. ஸ்டாலின். ஆகவே மாணவிகள் நன்றாக பயின்று நாட்டிற்கும் பள்ளிக்கும் பெருமை சேர்த்திட வேண்டும் என மாணவிகளுக்கு நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் அறிவுரை வழங்கினார்.
ஆனால் தமிழ்நாடுடைய முதல்வர் நமது அரசாங்க பள்ளியில் மாநகராட்சி பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு தனி இடம் ஒதுக்கீடு வாங்கி கொடுத்து தனியாக அவங்க தலைநிமிர்ந்து காரணமாக இருந்தார் தமிழ்நாடுடைய முதலமைச்சர். அவருக்கு நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்தியாவிலே உலக அளவிலே நம்முடைய முதலமைச்சரை இங்கே பாராட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து மாநில முதல்வர்கள் இங்கே திரும்பி பார்த்தாங்க. அப்ப அந்த காலத்துல பழமொழி சொல்லுவாங்க, வடக்க வாழுகிறது தெற்க தேய்கிறது என்று ஒரு பழமொழி சொல்லுவார்கள். என்ன காரணம்? தமிழ்நாட்டு பக்கத்தில் உரம் கட்டின ஒரு காலம் உண்டு. ஆனா இப்போ அப்படி கிடையாது. தெற்கே வாழ்கிறது வடக்க தேய்கிறது என்று ஒரு பழமொழியை உருவாக்கி இன்னைக்கு நம்மளுடைய எதுக்காக சொல்றோம்னா, எந்த முதலமைச்சர் பார்த்தாலும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய செய்தியை கேட்கணும். பஞ்சாப் முதலமைச்சர் அன்னைக்கு வந்திருந்தாங்க காலை உணவு திட்டத்துக்கு. உடனே அந்த திட்டத்தை போய் பஞ்சாப்ல காலையில் தொடங்கி வச்சுட்டாரு. உடனே காலை உணவு திட்டத்தை. அதே மாதிரி இங்க நமக்கு இங்க மாதம் மாதம் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் மாசம் மாதம் தலைவர் வங்கி கணக்கில் கொடுத்துட்டு இருக்காரு. எதுக்குன்னா பெண்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது, தலை நிமிர்ந்து நடக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்குறது தான் நமக்கு மாதம் நம்முடைய தாயார் பேர்ல வங்கி கணக்கில் வச்சிருக்கோம். 1,16,00,000 பேர் போன மாசம் வரைக்கும் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ 30 லட்சம் பேருக்கு தலைவர் இரண்டாம் இடம் மனு வாங்கி திரும்பி 30 லட்சம் பேருக்கு கொடுக்க போறாங்க. கொடுத்தாச்சு. 15ஆம் தேதி அவ்வளவு வங்கி கணக்கில் ஏறிட்டு தாயுள்ள மன்னர் தகப்பன்கிற நிலையை அவருடைய நிலையை எடுத்து தமிழ்நாடுடைய முதலமைச்சர் அனைத்து பெண்களுக்கும் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் கடுமையான திட்டத்தை உருவாக்கி தந்திருக்கிறார் நம்முடைய தலைவர் தமிழ்நாடுடைய முதலமைச்சர். அவருடைய காலங்களை நம்மளால் வாழ்ந்து கொண்டிருக்கிறது ஒரு பொற்காலமாக நினைத்துக் கொண்டு இன்னைக்கு மிதியில்லா மிதிவண்டி சைக்கிள் இன்னைக்கு 705 பேருக்கு இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு நம்ம வழங்க இருக்கிறோம்.
அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நெல்லை மண்டலத்திற்குட்பட்ட 23வது வார்டு பகுதியில் அமைந்துள்ள கல்லணை மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியை கனியம்மாள் வரவேற்றார்.
சிறப்பு விருந்தினர்களாக நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் KR Raju ஆகியோர் கலந்து கொண்டு 705 மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டியை வழங்கி சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் பள்ளி மாணவிகளுக்கு சிறப்பான அறிவுரைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நெல்லை மண்டல தலைவர் மகேஸ்வரி, கவுன்சிலர்கள் உலகநாதன், மன்சூர், அனார்கலி, நெல்லை பகுதி துணை செயலாளர் அப்துல் சுபஹானி, தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் காசிமணி, பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் வராகினி, பகுதி பொறியாளர் அணி சிந்தாபாய் உட்பட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.